என்னய்யா இது உங்களோட பெரிய கொடுமையா இருக்கு. bigg boss ஆரம்பமாகி 24 ஹவர்ஸ் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி ஒரு கண்டஸ்டன்ட்டை அநியாயமா எவிக்ட் பண்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. நேத்து தான் bigg boss season 8 வந்து ஸ்டார்ட் ஆச்சு. உள்ள 18 கண்டஸ்டன்ட்ஸ் வந்து போனாங்க. இன்னைக்கு காலையில இருந்தே என்ன நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, bigg boss season 8ல இருந்து விஜய் சேதுபதியோட ரீல் மகளான சாச்சனா வந்து இன்னைக்கு வெளியே வரப்போறாங்க அப்படின்ற நியூஸ் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஒரு ப்ரோமோ வந்துச்சு அப்படின்னா, பிக் பாஸ்ல இருந்து இன்னைக்கு 24 ஹவர்ஸ்க்குள்ள ஒருத்தவங்களை வந்து எவிக்ட் பண்ண போறோம், இதை வந்து ஹவுஸ்மேட்ஸ் தான் நாமினேட் பண்ணி செலக்ட் பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமே என்ன இன்ஃபர்மேஷன் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, இந்த ஒரு எவிக்ஷன்ல வந்து சாச்சனா தான் வந்து எவிக்ட் ஆக போறாங்க, இவங்க தான் ஃபர்ஸ்ட் டேவே வந்து எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்னு நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நிறைய பேர் வந்து சாச்சனாவுக்கு ஆதரவா இந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னு கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இந்த விஷயம் உண்மையா இருக்குமா, எபிசோட் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருந்தோம். ஆனா இப்ப வந்து ப்ரோமோலே கிளீனா வந்து சொல்லிட்டாங்க, சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா முதல் நாளே வெளியேற போறாங்க அப்படின்றத கிளீனா ப்ரோமோல வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது தாங்க ஷாக்கிங்கா வந்திருக்கு. ஏன்னா எப்பயுமே bigg boss போன சீசன்லாம் வந்து என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வீக் வந்து எவிக்ஷனே இருக்காது. ஃபர்ஸ்ட் வீக் அப்படின்றனால லூஸ்ல வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் சண்டை பெருசாக பெருசாக அடுத்தடுத்த வாரத்துல இருந்து தான் வந்து எவிக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். சரி, ஃபர்ஸ்ட் வீக் எவிக்ஷன் இல்லைனா கூட இந்த தடவை கொஞ்சம் விறுவிறுப்பு ஏற்றணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வீக் வந்து எவிக்ஷன் வந்து வச்சிருக்கலாம். ஆனா இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எதிர்பார்ப்பை எகிற வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஃபர்ஸ்ட் டேவே வந்து பாத்தீங்கன்னா எவிக்ஷனை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்ப இதுக்கு தான் நிறைய ரசிகர்கள் வந்து கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே பிக் பாஸுக்கு அதுதாங்க வந்து வேணும். ஏன்னா இன்னைக்கு bigg boss ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய விறுவிறுப்பே இல்லை. எப்பயுமே கமலஹாசன் அவர்கள் வந்து வருவாரு, நிறைய ப்ரோமோஸ் வந்து வரும். bigg boss அப்படின்னாலே ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கும். இந்த தடவை கமலஹாசனும் இல்லையா, அதனால விஜய் சேதுபதி வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருந்துச்சு. இருந்தாலுமே உள்ள போற கண்டஸ்டன்ட் ஸ்ட்ராங்கா இருப்பாங்களான்னு பார்த்தா உள்ள போன 18 கண்டஸ்டன்ட்ஸுமே அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லைங்க. விஜய் டிவியோட குடும்பத்தையே அப்படியே உள்ள இறக்கியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பாதி சீரியல் ஆக்டர்ஸ், பாதி ஆங்கர்ஸ் அப்படின்னு இப்படியே 18 பேரையுமே இப்படி வச்சு வந்து ஓட்டிட்டாங்க. அதனால என்ன, இந்த தடவை bigg boss வீடு வந்து சுவாரஸ்யமே இல்லாம இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது, இவங்களுக்கு சுவாரஸ்யம் தானே முக்கியம், எதையாவது மக்களை வந்து பேச வைக்கணும், ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சையை கிளப்பிக்கிட்டே இருக்கணும். இதனால யாருமே bigg boss பார்க்காமையா இருக்கீங்க, நாங்க ஒரு குண்டை தூக்கி போடுறோம் பாருங்கன்னு விஜய் சேதுபதியோட ரீல் மகளான சாச்சனா வந்து வெளியேற்றிருக்காங்கங்க. இந்த மாதிரி வெளியேற்றினவுடனே நிறைய பேர் அரசல் புரசலா கருத்து தெரிவிப்பாங்களா இல்லையா? பாருங்கப்பா, ஒரு சின்ன பொண்ணை போய் அநியாயமா வெளியேற்றிட்டாங்க, இதெல்லாம் நியாயமா? மற்றவங்கள வெளியேற்றிருந்தா கூட பரவாயில்ல, பாவம் அந்த பொண்ணு எவ்வளோ ஆசை ஆசையா உள்ள வந்துச்சு, ஆனா பாருங்க இப்படி வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இதுக்காண்டி தாங்க bigg boss வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்றாங்க.
ஆனா நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போதே வந்து தெரியுது எல்லாமே கிளீன் ஸ்கிரிப்டட்னு. ஆனா இந்த தடவை பிக் பாஸ்ல வந்து கொஞ்சம் சுவாரஸ்யத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி கோடெல்லாம் சம்சாரம் மின்சாரம் படத்துல வர மாதிரி கோடெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு போட்டிருக்காங்க என்ன அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடவை bigg boss season 8 பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சாச்சனாவை வெளியேற்றினது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.